வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. இன்று கந்தர் அலங்காரம், அதாவது கந்தனின் சிறப்புகளை கூறுவது. கந்தனுடைய வேல்படை, வீரம், மயில், சேவல் மற்றும் கந்தனுடைய படைத்திறம், இந்த சிறப்புகளை பற்றி கூறுவதனால் கந்தர் அலங்காரம். இது கந்தனுடைய பாதம் முதல் கேசம் வரை உள்ள அலங்காரங்களையும் பற்றி கூறுவது. இன்னொரு ஒரு வாக்குறுதி கூட கொடுப்பார் அருணகிரிநாதர். அதாவது கந்தனுடைய இந்த அலங்காரங்கள்ல ஒரு பாடலையாவது, நூறு பாடல்கள் இருக்கு, அதுல ஒரு பாடல்களையாவது ஒரு பாடலையாவது கற்று உணர்ந்து அறிந்து ஓதுவா ஓதுபவர்களுக்கு யமபயமே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பாடல்ல ஒரு இரண்டு பாடல் எடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும், கொடுங்கூற்றன் செய்யும், குமரேசன் இரு தாளும் சிலம்பும் தண்டையும் சதங்கையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இது பாடல். இந்த பாடலுடைய பொருள் பார்த்தீங்களா, குமரேசனுடைய தாள் இரண்டு திருவடிகளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகனுடைய ப பன்னிரு தோள்களும் திருமுகங்களும் ஆறு திருமுகங்களும் கடப்ப மலர் மாலையும் எனக்கு முன்னே வந்து அரணா எனக்கு நிற்கும் போது என்னை நாள்கள் தான் என்ன செய்ய முடியும், வினைதான் என்ன செய்ய முடியும்? முன்னொரு பிறவியிலோ காலங்களிலோ செய்த அந்த வினைகள் இருக்கு இல்லையா, அந்த வினைகள் தான் என்ன செய்ய முடியும்? கோலன் செய்ய முடியும். நவகிரகங்களால் நவகோள்கள் இருக்கு இல்லையா, அந்த கோள்கள்னால் வரக்கூடிய தீமைகள் அது என்ன செய்ய முடியும்? யமன் யம பயம் அதுவும் என்னை எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு பாதுகாப்பாக என் குமரேசனுடைய தாள், சிலம்பு, தண்டை, சதங்கை, சண்முகன் வந்து எனக்கு முன்னாடி வேலோட நிற்கும் போது எனக்கு எந்த பயமுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. முருக பக்தர்கள் பயம் கொள்ள தேவையே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி அவங்கள பாதுகாப்பதற்காக அரணாக வந்து நிற்கக்கூடியது முருகன். அதனால நீங்க பயம் கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா சேல் சேல் பட்டழிந்தது. சேல்னா கெண்டை மீன்கள். இந்த கெண்டை மீன்கள் திருச்செந்தூர் வயல்கள்ல நிறைய இருக்குமா. இந்த கெண்டை மீன்களால அந்த வயல்கள் அந்த அது அரிச்சு சாப்பிட்டதுனால வயல்கள் அழிஞ்சு போயிடுச்சு. தேங்கடம்பு, கடம்ப மாலை வந்து முருகன் விரும்பி அணியக்கூடிய மலர்கள்ல ஒண்ணு கடம்ப மலர். அந்த மாலையை அணிஞ்சிருக்கிறது, அந்த அணியறதுனால அந்த வய அந்த இந்த பூங்கு பூ பூத்து அப்படி நிறைஞ்சு கிடக்கிற அந்த சோலையில அந்த வாசனை பட்டு பட்டு முருகனுடைய அந்த மேனியில பட்டு அந்த மாலை இருக்கு இல்லையா, அந்த கடப்ப மலர் மாலையினுடைய வாசத்தினால பெண்களுடைய மனதெல்லாம் அப்படியே மயங்கி போயிருக்கு. அவங்களுடைய மனதே வந்து மயக்கமுற்றது, அத நினைவழிந்து போயிடுச்சு. அப்புறம் வேல் இருக்கு இல்லையா, முருகனுடைய வேல், இது பட்டு வேலையும் சூரனும் வெற்பும் அழிந்து போயிச்சான். வேலையும்னா வேல், வேலைன்றதுக்கு ஒரு ஒரு அர்த்தம் கடல். கடல் சூரபதுமனை உள்ள போய் கடலுக்குள்ள போய் மறை மறைஞ்சுக்கிட்டதுனால அந்த கடலை வற்ற வச்சார் இல்லையா, அப்போ கடல். அப்புறம் சூரபதுமன் அழிஞ்சு போயிட்டான். அப்புறம் வெற்பு, வெற்புனா மலை, கிரௌஞ்ச மலை, கிரௌஞ்ச மலை அழிஞ்சு போயிடுச்சு இல்லையா. அந்த கந்த புராணத்தின்படி, இந்த அந்த கதையின்படி வேலையும் சூரனும் வெற்பும் அழிஞ்சு போயிடுச்சு, வேல்பட்டு, கந்தனுடைய வேல்பட்டு. அதுக்கப்புறம் அவனுடைய கால் பட்டு அழிந்தது. அயன் என் மேல் என் தலையில எழுதின கையெழுத்து அழிஞ்சு போயிடுச்சு. எப்படி கால்பட்டது? நாம முருகனுடைய திருவடியை சரணம் அடையும் போது நீயே துணை, எனக்கு வேற யாரும் இல்லைன்னு அவன் காலடியில நம்ம தலையை கொண்டு போய் வைக்கும்போது அதனால பட்டு என்னுடைய தலையில பிரம்மன் எழுதின கையெழுத்தே அழிஞ்சு போயிடுச்சு. அதனால என்னுடைய தலையெழுத்து மாறிடுச்சு, முருகனால நற்கதி அடைய போறேன் அப்படின்றத சொல்றாரு. எவ்வளவு அருமையான பாடல் இல்லை? முருகனுடைய வன முருகனை தெய்வமாக கொண்டு உள்ளன்போடு அஹ் வணங்குபவருக்கு எந்த ஒரு பயமுமே வாழ்க்கையில தேவையில்லை. ஏன்னா முருகன் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து நமக்கு முன்னாடி நின்று நம்மளை காப்பாருன்றது உண்மை. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.